எந்த கருப்பட்டி காப்பியில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா நமக்கு பிராண்டிங் ஆகும் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு அங்கே இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டர். சமீபத்தில் ஒரு நம்ம பேட்டி ஒன்று பார்க்க நேர்ந்தது. ஒரு குறிப்பிட்ட கருப்பட்டி காப்பி பிரான்சைசி கொடுக்கக்கூடிய நிறுவனம் கிட்டத்தட்ட இரநூறு பிரான்ச்சை வந்து, அதாவது பிரான்சைஸ் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் தெலுங்கானா, சம்திங் கர்நாடகா வரைக்கும் அவங்களோட பிரான்சைஸி கொடுத்துருக்காங்க. சரி, நீங்கள் இந்த மாதிரியான ஒரு பிரான்சைஸியாக எடுத்துக்கிறவங்களா இருந்தாங்கன்னா அதில் நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவங்க, அதில் உங்களோட ரிட்டர்ன்ஸ் எவ்வளோ அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் யோசனை பண்ணணும். ஏன் அப்படின்னா எந்த ஒரு பிரான்சைஸையும் யாரும் ஃப்ரீயாக கொடுக்க மாட்டாங்க. நான் கஷ்டப்பட்டு ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணியிருக்கேன், அந்த பிராண்டை வந்து தூக்கி அப்படியே கொடுக்க போகிறதில்ல. ஸோ எந்த பிரான்சைஸையும் நீங்கள் எடுத்தீங்கனாலும் அதில் வந்து குறிப்பிட்ட அளவு நீங்கள் வந்து ஒரு டெபாசிட், நான் ரீஃபண்டபிள் டெபாசிட்டாக அவங்களோட பிராண்டை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம பே பண்ண வேண்டியிருக்கும். நம்மளோட ஓன் கம்பெனியை நம்ம கிரியேட் பண்ணும்பொழுது அந்த பேமெண்ட்டை வந்து நம்மளுடைய பிராண்டை டெவலப் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு கூட ஒரு விதத்தில் நல்ல விஷயம்.